கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, புகைப்பிடித்தல் தேவனுக்கு விரோதமான பாவமா? பைபிளில் வந்துட்டு நம்ம புகைப்பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறதா அப்படின்னு ஒரு சிலர் கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம நினைப்போம், வேதத்தில் வந்து இது வந்துட்டு இதை குறித்து எந்த ஒரு கருத்தும் கிடையாது, ஆனாலும் தப்பு அப்படின்னு நினைப்போம். ஆனால் வேதத்தில் அதை பற்றி தெளிவாக போட்டிருக்கிறது. நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் நம்ம என்ன படிக்கிறோம்னு பார்த்தோம்னா, பேலியாளின் மகன் கிண்டி விடுகிறான், எரிகிற அக்னி போன்றது அவன் உதடுகளில் இருக்கிறது. அப்போது பேலியாளின் மக்களுடைய உதடில் தான் என்ன இருக்குதான், எரிகிற அக்னி போன்றது இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போது எரிகிற இப்போ நம்ம சிகரெட் எடுத்துக்கிட்டோன்னா அந்த சிகரெட்டுடைய டிப்பில் மட்டும்தான் கொஞ்சோண்டு தீ இருக்கும். அப்போ எரிகிற அக்னி போன்றது அவனுடைய உதடுகளில் இருக்குதுன்னு தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. அப்போது யார் இந்த பேலியாள் அப்படின்றத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி வேதம் புதிய ஏற்பாட்டில் இந்த பேலியாளை பற்றி என்ன சொல்கிறதுன்னு பார்த்தா, 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. அப்போது கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் என்ன இசைவு இருக்குது? ஒன்றுமே கிடையாது அப்படின்றான் அங்கே பொருள். அப்போது இந்த யார் இந்த பேலியாள் அப்படிங்கிறத நம்ம பழைய ஏற்பாட்டிலேருந்தே நம்ம கொஞ்சம் பார்ப்போம். முதலாவதாக 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, ஏலியின் குமாரர் பேலியாளின் மக்களாய் இருந்தார்கள், அவர்கள் கர்த்தரை அறியவில்லை. கர்த்தரை அறியாதவர்கள் பேலியாளின் மக்கள், முதலாவது காரியம். அடுத்தது வந்துட்டு இந்த பேலியாளின் மக்கள்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஏலியின் புத்திரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு அங்கே தேவாலயத்துக்கு வரக்கூட பெண்களோடு தவறாக நடந்து கொள்ளுகிறவர்கள். இதனால தான் ஏலியின் புத்திரருக்கு வந்துட்டு பேலியாளின் மகன்கள் அப்படின்னு பேர் வந்தது. ரெண்டாவதாக பேலியாளின் மக்கள் யார் அப்படின்னு பார்த்தா, 1 சாமுவேல் 25ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கும்போது நாதாபையும் அபிகூவையும் பற்றி படிக்கிறோம். அப்போது என்ன ஆகுது, தாவீது வந்துட்டு நாபாலை வந்துட்டு விசாரிக்கிறதுக்கு வந்துட்டு மக்கள் அனுப்புகிறாரு. அப்போது அந்த நாபால் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் அனுப்புனவர்களை வந்து மொட்டை அடித்து அவருடைய தாடி மயிரை இறைத்து விட்டு என்ன பண்ணுறான்னா, அவருடைய துணி வஸ்திரங்களையும் கிழித்து விட்டு அவங்கள அனுப்புகிறான். அப்போ இதை பார்க்கும்போது தாவீதுக்கு கோவம் வருது. கோவம் வந்துட்டு நாபாலோடு கூட போர் செய்கிறதுக்கு தாவீது கிளம்பி வரும்போது நாதாபுடைய மனைவியாக அபிஹூ வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, தாவீதை வந்து சமாதானப்படுத்தும் போது கரெக்டாக சொல்கிறாங்க. அதாவது தன்னுடைய புருஷனை பற்றி சொல்லும் போது ஒருவரும் தம்மோடு பேசக்கூடாதபடிக்கு பேலியாளின் மகனாக இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. 1 சாமுவேல் 25:17 வசனத்தில் வந்துட்டு சொல்கிறாங்க. அப்போது நம்ம வந்து ஒருவரும் நம்மோடு கூட பேச முடியாத ஒரு முரட்டாட்டம் உள்ள ஒரு சுவாபம் உள்ளவர்களாக இருப்போமானால் பேலியாளின் குமாரர்களாய் தான் இருப்போம். மூன்றாவது, பேலியாளின் மக்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பொய் சாட்சி சொல்கிறவர்கள். 1 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் வந்து நம்ம நாபோத்தை பற்றி படிக்கிறோம். ஏசபேலும் ஆகாபும் வந்து நாபோத்துடைய திராட்சை தோட்டத்தை வந்துட்டு இச்சிக்கிறாங்க. அதை வந்து எடுக்கணும்னு பார்க்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, நாபோத்துக்கிட்ட கேட்குறாங்க. அப்போது ஆகாப் கேட்கும்போது நாபோத் வந்து என்னுடைய முன்னோர்களுடையது நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. அப்போது இதுக்கு வந்து அந்த அவனுடைய மனைவியாக யேசபேல் என்ன பண்ணுறாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 பொய் சாட்சிகளை நிறுத்தி நாபோத் வந்துட்டு தேவனையும் ராஜாவையும் தூஷித்தான் என்று சொல்ல வைத்து நாபோத்தை வந்து ஊருக்கு வெளியே கொண்டு போய் கல்லால் அடித்து சாவடிக்கிறாங்க. அப்போது இங்கே இந்த நாபோத்துக்கு விரோதமாக பொய் சொல்ல சாட்சி சொன்ன இந்த 2 பேரை குறித்து வந்து பேலியாளின் மக்கள் என்று படிக்கிறோம். அப்பொழுது பேலியாளின் மக்களாகிய 2 பேர் வந்து அவனுக்கு எதிராக உட்கார்ந்து நாபோத் தேவனையும் ராஜாவையும் தூஷித்தான் என்று ஜனத்துக்கு முன்பாக அவன் மேல் சாட்சி சொன்னார்கள்னு 1 ராஜாக்கள் 21:13 வாசிக்கிறோம். அப்போ ஒருத்தருக்கு விரோதமாக நம்ம பொய் சாட்சி சொல்கிறோம் அப்படின்னாக்கா பேலியாளின் மக்களாக இருப்போம். கடைசியாக பார்த்தோம்னா இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேலியாளின் மக்கள் யார் அப்படிங்கிறதுல வந்துட்டு நம்ம வந்து தேவன் உண்டு பண்ணின லீடர்ஸ், அதாவது நம்ம நடத்திப்புக்காரர்களுக்கு விரோதமாய் முரட்டாட்டம் பண்ணுவோமானால் நாமும் வந்துட்டு இந்த பேலியாளின் மக்களாய் தான் இருப்போம். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து தாவீதுக்கு வந்து ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறாரு. அவனுடைய சந்ததியில் வரவர்கள் கட்டாயமாக இந்த இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் உட்கார்வார்கள்னு. அப்போ இங்கே சாலமோனுடைய மகனாகிய ரெஹோபோவாம் வரான். அப்போது இங்கே 2 நாளாகமம் 13ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, பேலியாளின் மக்களாகிய வீணர் அவனோட கூடி சாலமோனின் குமாரனாகிய ரெகொபெயாம் அவர்களை எதிர்க்க கூடாமல் வால வயதும் திடனற்ற மனதுமாய் இருக்கையில் அவனுக்கு விரோதமாய் தங்களை பலப்படுத்தி கொண்டார்கள் அப்படின்னு சொல்லுது. அப்போ தேவன் நிலைப்படுத்தின ஒரு ராஜ்யம் பார்த்தீங்கன்னா தாவீதினுடைய ராஜ்யம். தாவீதினுடைய குமாரன் சாலமனுக்கு அப்புறம் தான் ஆண்டவர் வந்துட்டு அவன் சாலமன் தேவனை விட்டு விலகினதுக்கு அப்புறம் தான் சொல்றாரு இந்த ராஜ்யத்தை பிரிப்பேன்னு சொல்றாரு. யெரொபெயாம் ரெகொபெயாம்னு 2 பேர் வராங்க. அப்போ இவங்க இந்த கூட்டம் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த வீணர் கூட்டம் வந்துட்டு அந்த முரட்டாட்டு கூட்டத்தோடு சேர்ந்து ரெகொபெயாம், அதாவது சாலமோனுடைய மகனாகிய ரெகொபெயாமை வந்து எதிர்க்கிறாங்க. அப்போது தேவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நடத்திப்புக்காரர்களை நாம் எதிர்ப்போமானால் நாம் வந்து பேலியாளின் பிள்ளைகளாக இருப்போம். அடுத்தது ஒரு சிலர் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், அதாவது சிலர் வந்து பெருமைக்காக நான் வந்து பெரிய ஆள் பணக்காரன் அப்படின்னு காட்டுறதுக்காக வந்துட்டு சிகரெட் பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது 1 யோவான் 2:16 வந்துட்டு அவங்க தெளிவாக சொல்லக்கூடிய காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 3 காரியத்தை பொறுத்து அங்கே யோவான் சொல்கிறாரு. மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ பெருமைக்காக நீ வந்து இந்த சிகரெட் பிடிக்கிறேன் அப்படின்னா அது வந்து உலகத்தினால் உண்டானவைகள். அப்போது இன்னொரு வசனம் சொல்லுது, 1 யோவான் 2:17 பார்த்தீங்கன்னா, உலகமும் அது நிச்சயம் ஒளிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான் அப்படின்னு பார்க்குறோம். அதே போல் இந்த உலகத்தின் காரியத்தை பற்றி சொல்லும் போது பிலிப்பியர் 3:19 வந்து ஒரு சில கூட்டத்தை பற்றி படிக்கிறோம். அப்போ அவங்களுடைய முடிவை பற்றியும் சொல்லுது, அவர்கள் முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவர்களுடைய மகிமை அவர்களுடைய அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது உன்னுடைய மகிமை உன்னுடைய லட்சையாக இருக்குமா அப்படிங்கிறத நீ யோசித்து பார்க்க வேண்டும். அப்போ இதனால நம்ம வந்து இந்த காரியத்தை பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் கட்டாயமாக பண்ணக்கூடாது. வேதம் தெளிவாய் சொல்லியிருக்கிறது யார் யார் பேலியாளின் மக்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவாக பார்த்தோம். அப்போ பேலியாளின் மக்களினுடைய வாயில தான் எரிகிற அக்கினி போன்றது இருக்கிறது. அப்போ இந்த பேலியாளின் மக்களுடைய முடிவை பொறுத்தி நம்ம என்ன பார்க்குறோன்னா, 2 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், பேலியாளின் மக்கள் அனைவருமோ கையினால் பிடிக்கப்படக்கூடாததாய் எரிந்து போடப்பட வேண்டிய முள்ளுகளுக்கு சமானமானவர்கள். அதாவது அவங்கள வந்து நீங்கள் கையில் கூட பிடிக்க முடியாது, அவங்கள எரிந்து போட வேண்டியவர்களாய் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கு ஆனால் நம்ம என்ன பார்க்குறோன்னா, சபையில் போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு விசுவாசிகளும் சரி சில ஊழியக்காரர்களும் இன்றைக்கி நம்ம பார்த்துருப்போம், வெளியே சபைக்கு வெளியே வந்து தம் அடிச்சிட்டு இருக்காங்க, சிகரெட் பிடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க ஊழியக்காரங்கன்னு சொல்லிக்கிறதுக்கு இவங்கள்ட்ட என்ன இருக்குது? இல்லாட்டி விசுவாசின்னு சொல்கிறது கூட அவங்களுக்கு தகுதி கிடையாது முதல்ல. ஏன்னா அவர்கள் வந்து பேலியாளின் மக்களாக இருக்கிறார்கள். பேலியாளின் மக்களுக்கும் கிறிஸ்துவுக்கும் என்ன சம்பந்தம்? இதனால் யாராவது உங்கள்கிட்ட வந்து நீ வேதத்தில் வந்து ஸ்மோக் பண்ணக்கூடாதுன்னு போட்டிருக்குதா, தம் அடிக்கக்கூடாதுன்னு போட்டிருக்குதான்னு கேட்டால் தைரியமாக சொல்லுங்கள், போட்டிருக்குது, இதுதான் வசனம்னு எடுத்து காட்டுங்க. அப்போது ஸ்மோக் பண்ணக்கூடாதுன்னு பைபிளில் போட்டிருக்கான்னா கட்டாயமாக போட்டிருக்குது, ஸ்மோக் பண்ணக்கூடாது. நீ ஸ்மோக் பண்ணுவாயானால் பேலியாளின் மக்களாய் இருப்பாய், உனக்கு நரகம்தான் முடிவு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.